என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா மனசுக்குள்ள ஒண்ணே ஒண்ணுதான் தோணுது உங்களுடைய இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்துதான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் உழைக்கிறத தவிர எனக்கு எந்த எந்த எண்ணமும் வேலையும் விஜய் விஜய் அண்ணா விஜய் தம்பி விஜி தம்பி நம்ம விஜய் நம்ம விஜின்னு என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான்னு பார்த்தா பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கு தெரிஞ்சவனி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கங்களே அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்